அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் விஎஸ்ஆர் ப்ரொமோட்டர்ஸ். இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருப்பது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நகரில் இருக்கும் பார்வதிபுரம் அருகாமையில் இருக்கிறதான களியங்காடு to இறச்சகுளம் போகும் பாதையில பொன் ஜெஸ்லி மருத்துவமனை அருகாமையில், அதாவது எதிர்புறத்தில் இருக்கிறதான மகாத்மா காந்தி நகரில் தான் நமக்கு புத்தம் புதிய வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ வாங்க பார்க்கலாம். நீங்க பார்த்து கொண்டிருக்கிறதான இந்த இடம்தான் மகாத்மா காந்தி நகர், ஏபிஜே அப்துல் கலாம் தெரு. எப்பொழுதும் பரபரப்பாய் காணப்படுகிற களியங்காடு to இறச்சகுளம் பாதையில தான் ஒரு அமைதியான நல்ல ஒரு பியூட்டிஃபுல் கார்டன் போல இருக்கிறதான இந்த வீட்டு மனை அருகாமையிலிருந்து தான் நம்முடைய தெருவு ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, நல்ல ஒரு குடியிருப்பு பகுதிங்க. எந்த ஒரு டிஸ்டன்ஸ் இல்லாத ஒரு அமைதியான இடம். அருகாமையிலே உங்களுக்கு பார்த்தீங்களா என்றால் திருவனந்தபுரம் போகிறதான, அதாவது நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் போகிறதான நான்கு வழி சாலை நினைச்சது இதுலேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டரில் தான் இருக்குங்க. அதே போல் அருகாமையில் நீங்கள் என்னென்ன வசதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிராமப்புறம் பஞ்சாயத்துனால பக்கத்துலேயே உங்களுக்கு கனியாங்குளம் பஞ்சாயத்து இருக்குது, உங்களுக்கு வில்லேஜ் ஆஃபீஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு எல்லா ஸ்டடி சென்டர், அதாவது Ponjesly school college, Amirtha college, S T Xavier college, மேலும் பக்கத்தில் உங்களுக்கு படிப்பதற்கான அனைத்து விதமான கல்லூரிகளும் அருகாமையில் இருக்குது. பக்கத்திலேயே பார்வதிபுரம் இருக்கிறதுனால எந்நேரமும் பஸ் வசதி இருக்குது. இப்போ வாங்க நம்முடைய ஜாய்ஃபுல் கார்டனை பார்க்கலாம். இதுதாங்க நாங்கள் சொன்ன புத்த புது வீட்டு மனை போடப்பட்டுள்ள ஜாய்ஃபுல் கார்டன். பாருங்க, நல்ல மலை காட்சிகள் நிறைந்த ஒரு அற்புதமான சென்டர் பிளேஸுங்க. இதிலிருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜாய்ஃபுல் கார்டனுடைய மொத்த வியூ நிச்சயம் தெரியும். மேலும் இந்த இடத்தினுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால் பதினாறு அடி வழிப்பாதை வசதி, எந்த ஒரு வாகனமும் வந்துட்டு போகக்கூடிய பாதை வசதி என்ன செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திலிருந்து கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால்வாய் வசதி உங்களுக்கு என்ன செய்யப்பட்டுள்ளது, கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த இடத்துடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்களா? வாங்குங்க. வடக்கிலிருந்து தெற்கு பார்த்தும் தெற்கிலிருந்து வடக்கு பார்த்தும் ஒவ்வொரு பிளாட்டும் என்ன செய்து போடப்பட்டுள்ளது. மேலும் இந்த இடத்துல இடம் வாங்கக்கூடிய நபர்கள் குறைந்தது ஐந்து சென்ட் முதல் இந்த இடத்துல என்ன செய்து விற்பனை செய்யப்படுகிறது. இப்போதாங்க தொடங்கியிருக்காங்க. எனவே ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறாங்க அருகாமையில் இருக்கிற குடியிருப்பு வாசிகள். ஏனென்றால் மற்ற இடங்களை காட்டிலும் இந்த இடம் விலை குறைவானது. எனவே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் உங்களுக்கு நாகர்கோவில் அருகாமையில் வீட்டு மனை வாங்க வேண்டும் என்றால் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Double eight two five four eight double six double two என்ற எண்ணுக்கு நீங்கள் உடனடியாக நினைச்சிங்க மெசேஜ் பண்ணுங்கள். மேலும் நண்பர்களே, பில்டர்ஸ் இருந்தாங்கன்னா அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் நபர்கள் இருந்தாங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூப்பராக சக்ஸஸ் கொடுக்குற இடமாக இது அமையும். எனவே பில்டர்ஸ் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் உள்ள நபர்கள் உடனடியாக என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் நம்முடைய பிஎஸ்ஆர் பில்டர்ஸ் அண்ட் ப்ரொமோட்டர்ஸ் உங்களுக்காக இடம் விற்பனை செய்ய ஆயத்தமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.